கண்டவள் யாரென்று என காண நெஞ்சை கொய்தவள் சிற்பம் செய்து.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி ஒரு த்ரீ டி டைப்பில் ஒரு லிரிக்கல் லவ் சாங் வீடியோ வந்து எப்படிங்கிறது ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணி இப்படி வந்து பிக் வந்து ஆட் பண்ணிட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக வந்து க்யூட்டாக வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஏன்னா ஆப் லிங்க் பார்த்தா உங்கள்கிட்ட எல்லாம் இதுக்கு ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயில் வந்துருக்கு. இன்னும் இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து ஆப்பில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா நீங்கள் ப்ளஸ் சைன் பக்கத்தில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி இந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் ஆட் பர்சன் மட்டும் நான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் இந்த லிங்க் இதுக்கான யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸ்க்கான லிங்க்கும் ஃபாண்ட்டுக்கான லிங்க்கும் நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். பார்த்து வந்து நியூவாக இருக்கிறவங்களா இருந்தால் பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இந்த ப்ரெசென்ட்டையும் ஃபாண்ட்டையும் டவுன்லோட் பண்ணி ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா சாங் கலரில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலராக ஒரு இமேஜில் இருக்கான ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகே, நீங்கள் என்னென்ன ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். இருங்க, இது வந்து ஆஃபில் இருக்கும். ஓகே, இது மாதிரி உங்களுக்கு வந்து இம்போர்ட் வந்து பண்ணணும் இது மாதிரி வந்து இருக்கும். இப்போ நீங்கள் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே க்ரீன் கலர் பர்சன் கலர் செலக்ட் பண்ணிட்டு four is to five ratio select வந்து பண்ணிவிட்டு ஒரு கிரியேட் ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க, மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. எந்த ஃபோல்டர் நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக்கு ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ண பிக்கு வந்து அந்த ஃப்ரேம் சைஸ் இருந்துச்சு அது வந்து ஃபில் ஆகிடும். இல்லைனா ஃப்ரேம் சைஸ் இல்லைனா இது மாதிரி சைடு அவுட்டர் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பண்ணால் த்ரீ எயிட் சர்க்கிள் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஃபிஃப்த்தான ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டு பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரைட் ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு செட்டிங் ஆப்ஷனுக்கு பார்த்துல ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் பண்ணால் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பார்த்தா ஒரு ஷீட் வந்து ஓப்பன் இது பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸே பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட் ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணால் க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனால் கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக ஃபோர் is to five ratio வந்து உங்களுக்கு பிக் வந்து கொடுக்கும். இப்போ நம்ம சேவ்ன்ற ஆப்ஷன் பண்ணி பிக் வந்து சேவ் வந்து பண்ணிட்டு க்ளோஸ் வந்துட்டு பேக் வந்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஒரே பிக் மட்டும் நீங்கள் வந்து கிராப் பண்ணால் மட்டுமே போதும். முடிஞ்ச அளவுக்கு அவுட்டரில் வந்து ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இமேஜின்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். கலர் ஃபீல்டில் போங்க. இங்கே பார்த்தா நம்பர் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்கு மாதிரி அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த மேலே ஃபோல்டர் நேம் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் இருக்கும். இப்போ பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் ஆல் ப்ளஸ் ஐம் சொல்கிற ஆப்ஷனுக்கு அதை வந்து கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி பிக் வந்து இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இப்போ மேலே ஒரு குரூப் லேயர் இருக்குது பாருங்கள், அது ரெட் கலராக ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணினா மாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு மாஸ்க் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ரேமில் வந்து அந்த பிக்கை வந்து அதுவே தானே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துக்கும்.
நெக்ஸ்ட் இங்கேயும் சேம் இமேஜ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கலர் ஃபீல்டு போங்க. ஸ்டார் கிளிக் வந்து பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து லிரிக்கல் வந்து இருங்க, இது நம்ம அது நெக்ஸ்ட் எப்படி என்னென்ன பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மொத்தம் ஒரு டூ லேயர் இருக்குது. அந்த டூ லேயர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. இந்த டூ லேயர் சைடில் ஒரு கண்ணாடி மாதிரி ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் மேலே லேயர் கிளிக் பண்ண சொல்ல செலக்ட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து பாருங்கள், ஏரோ பக்கத்தில் ஒரு ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் மாதிரி அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி டூ லேயர் ஆப்ஷன் click பண்ணால் அந்த டூ லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும், சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் டூ லேயர் கிளிக் பண்ணால் அந்த டூ லேயருக்கான லேயர் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் பார்த்து ஒரு ஸ்கொயர் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் செட் பண்ணிக்கிற கேமரா மூவ் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இதில் நீங்கள் என்ன சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்கன்னா இந்த குரூப் குரூப்பாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே லிரிக்கலுக்கான லேயரு இருங்க. அந்த கேமரா ஆப்ஷன் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த லிரிக்கல் வந்து குரூப் வந்து லேயர் தான். இப்போ இந்த நீங்கள் வந்து என்ன வந்து சேஞ்ச் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு மட்டும் உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் வந்து குரூப் லேயர் இருக்கிற லிரிக்கலை எந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் பிக்குக்கு ஏற்ற மாதிரி மூவ் பண்ணுவீங்க, கன்ஃபார்ம் மூவ் பண்ணுறதாகவே இருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா குரூப் லேயரை கிளிக் பண்ண போகிறீங்க. இங்கே பார்த்தா move and transform option right வந்து பண்ணிவிட்டு லிரிக் எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை ஜூம் பண்ணுறதோ இல்லை பிக் ச ஃபாண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதோ இங்கே இருக்கிற ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த இடத்துல வந்து செட் வந்து பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ண சொல்ல ஃபோக்கஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து லிரிக்கலுக்கான பிளேஸில் வந்து இருக்காது. அது எப்படி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் வந்து சேஞ்ச் வந்து பண்ண சொல்லி கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். இந்த லிரிக்கல் இந்த லிரிக்கல் இருக்குது, இந்த லிரிக்கலுக்கு வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. நம்ம சை சிம்பிளாக பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு ஃபைவ் டுவெண்ட்டி புக் மார்க்கில் இருக்கட்டும். மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த கேமராக்கான லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயரை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்டாக சூஸ் பண்ணுங்கள். இங்கே இருக்க இங்கே இருக்க ஒரு த்ரீ ஆப்ஷன் உள்ள ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் ஆகி செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணுங்கள். ஆன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்வைப் டு மூவ் லேயர்னு ஆப்ஷன் இருக்கா, இது வந்து கிளிக் பண்ணி இது லைட்டாக மாதிரி மூவ் பண்ணி கரெக்டாக அந்த லிரிக்கல் மட்டும் கரெக்டாக பர்ஃபெக்டாக தர அளவுக்கு நீங்கள் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஃபோக்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த லிரிக்கலுக்கு வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எந்தெந்த லிரிக்கல் வந்து மூவ் வந்து பண்ண போகிறீங்களோ நான் சொன்ன இந்த சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எல்லா லிரிக்கலுக்கும் கரெக்டாக பர்ஃபெக்டான ஒரு மூவ் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? கரெக்டாக மூவ் வந்து கொடுத்துருங்க. நான் வந்து இந்த மூவ் வந்து எடுத்துடுறேன். ஓகே ஓகே நீங்கள் வந்து மூவ் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்து முடிச்ச உடனே நீங்கள் சிம்பிளாக மேலே பார்த்தீங்கன்னா பேக் வந்துங்க. சாரி புக் மார்க் ஆப்ஷன்லேயே மேலே போங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கேமரா ஆப்ஷன் ஆன் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெஷீட் ஆல்மோஸ்ட் சரி போது யாரும் பட்டனுக்கு வந்து கிளிக் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.